Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், நீங்கள் பிறந்த லக்கணத்திற்கும் நீங்கள் பிறந்த ராசிக்கும் உண்டான வாழ்நாள் பலாபலன்களை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட கும்ப லக்கணம் கும்ப ராசி நேயர்களே, ஐயா உங்களுக்கு நிகர் இறைவன் என்று சொல்லக்கூடிய தன்மை வந்து பதினோராம் பாவகத்தையாக கொடுத்துருக்காரு. காலபுருஷ தத்துவத்தில் அதிபதியே நம்மளுக்கு சனி பகவான் தான். பனிரெண்டுக்கும் அதிபதி அவர் தான். நம்மளுக்கு ஜென்மத்துக்கும் அதிபதி அவர் தான். ஏன்னா சனி பகவான் யோகக்காரனாகவும் இருப்பார், அவரே கொல்லனான்னு சொல்லக்கூடிய மாரகஸ்தானாதிபதியாகவும் இருப்பார். நம்மளுக்கு புதனும் சுக்கிரனும் யோகக்காரகன், மிகவும் சிறப்பு. முதல்ல யோகத்தை சொல்லிடணும். ஒரு மனுஷனுக்கு சும்மா பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே பிரச்சனை சொல்லிவிட்டுனா அவன் மனுஷன் கெட்டுடுவான். லக்னமாகட்டும் ராசி ஆகட்டும், நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி குரு பகவான், எட்டாம் அதிபதி புதன் பகவான், அவரே ஐந்தாம் அதிபதியாகவும் வரார் சுவாமி. எட்டுக்குடையவன் அஷ்டலட்சுமி யோகம். எட்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன் வந்தால் எட்டஞ்சு பதிமூணு. நம்மளுக்கு நாலாம் என்பது வீட்டை குடிக்கும், நல்ல இடத்த குடிக்கும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்மளுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய கிரகங்களாக இல்லை. நாளுக்குடையவன் அவரே, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய நாளுக்குடையவனும் அவரே. மிகவும் சிறப்பையா. உங்கள் வாழ்வில் வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சுக்கிர பகவானே யோகக்காரகனாக வருகிறார். புதனும் சுக்கிரனும் கூடியிருக்கும் காலங்களில் உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு காலங்கள் ஏற்படுத்தும். ஏன் நம்ம கட்டத்தில் ராசியில் புதனும் சுக்கிரனும் எங்கே கூடியிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களாம் உங்களுக்கு யோகத்தை கொடுத்து. ஏன்னா ரெண்டிலே வந்து சுக்கிர பகவான் உச்சம் அடைவார். அதுதான் சொல்கிறது உங்களுக்கு. ரெண்டிலே சுக்கிர பகவான் உச்சம் அடைவார், அவரே தான் அந்த எட்டாம் இடத்துல நீச்சம் அடைவார். அந்த இடத்துல புதன் பகவான் உச்சம் அடைகிறார் இல்லை. நிரந்தர வருமானம், அரசாங்க தரப்பு உத்தியோகம். ஐயா கல்வி, ஒரு மனுஷனுக்கு கல்வி முக்கியம், அடிப்படை வசதி க கல்வி, நிரந்தர ஆயுள் என்று முதல்ல உரைக்கணும். ஏன்னா லக்னாதிபதி கும்ப லக்னமாகட்டும் கும்ப ராசி ஆகட்டும், அதுவே ரெண்டும் ஒன்றாக இருந்தால் தொண்ணூறு வயது வரை இவர்கள் வாழ்வில் நல்லதொரு வாழ்வு நடக்கும். ஏன்னா லைஃப்பில் இதை முதல்ல சொல்லிடணும். முதல்ல சொல்லிட்டு தான் அவங்கக்கிட்ட உள்ளவே போகணும். இருந்தாலும் இடைப்பட்ட நேரத்தில் சொன்னால் தான் என்னடா அது நம்ம லைஃப் பற்றி சொல்லலேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணக்கூடாது. ஐயா ஆரம்ப நிலை கல்வி இவர்கள் உயர்வினை தரும். ரொம்ப அதாவது சைலண்ட் மோட்லேயே இருக்கும் சாமி, பார்டர்லேயே தான் இவங்க பாஸ் பண்ணுவாங்க. நல்ல வெற்றி தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவர்கள் வாழ்வில் ஒரு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் எல்லாமே நடக்கும் சாமி. அப்படியே படிப்படியாக படிப்படியாக படிப்படியான உயர்வு தரக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நல்ல விளையாட்டுத்துறை என்று சொல்லக்கூடிய வேலைலாம் இவங்களுக்கு கிடைக்கும் சாமி. கல்வி என்று சொன்னால் இவங்க தான் டீச்சர் ஒர்க். இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் கல்வியெலாம் நல்லா படித்து முடிச்சிருவாங்க. டீச்சர் ஒர்க்கு என்றால் அது கும்பராசியை குறிக்கும். மேனேஜ்மெண்ட் ஒர்க், அதாவது காசு என்னும் இடம்னு சொல்கிறோம்ல, பணம் என்னும் வர்க்கம். பணத்தை எப்படி சேவிங் பண்ணணும், எப்படி கேஷியர் டிபார்ட்மெண்ட்டில் வச்சுக்கணும் அப்படின்னா இவங்களை கேளுங்க.
கும்ப ராசி ஆகட்டும், கும்ப லக்னம் ஆகட்டும், அவர்களிடத்தில் தனவரவு அப்படியே கொன் பொன்பொருள் சேர்க்கை அள்ளி சேரக்கூடிய இடமா இருக்கும் சாமி. எப்படி சொல்லுதுன்னா பணப்பெட்டகம் என்றால் அது இவர்களையே குறிக்கும். போக்குவரத்துலேயே வச்சுருப்பாங்க. நம்ம போக்குவரத்தில் வண்டியில் பக்கில் பஸ்ஸில் போகிறோம் இல்லை, இவங்க பணத்தை போக்குவரத்தாக வச்சுருப்பாங்க. இந்த டிரான்ஸ்லேட் இந்தியா அப்படின்றோம்ல, டிரான்ஸ்லேஷன் பண்ணிக்கினே இருப்பாங்க. நம்ம ஜிபே மாதிரி இந்த மாதிரி பே பே பண்ணுற மாதிரி கூகுள் பே, ஃபோன்பே அப்படின்ற மாதிரி இவங்க டிரான்ஸ்லேட்லேயே வச்சுருப்பாங்க மணியை. அதை விட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய தன்மை இவங்களுக்கு எப்பவுமே இயற்கை இறைவனே கொடுத்துருக்காங்க. வட்டி பிஸ்னஸ் என்று சொல்கிறோமில்ல, வட்டி வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது, இது மாதிரி பிஸ்னஸ்லாம் இவங்களுக்கு சாதாரணமாக வரும். ஒரு மேனேஜ்மெண்ட்டு ஒர்க்கு ஒரு இடத்துல அவங்க பள்ளியே இல்லைன்னா கூட பார்த்தோன்னா அவங்க பார்த்தா வட்டி பிஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க. இல்லைன்னா ஒரு கடையை ஏற்படுத்தி ஒரு சின்ன ஒரு மளிகை கடையோ, அந்த மளிகை கடைக்கு மேனேஜர் ஒரு ஒர்க்கோ, சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு மேனேஜ்மெண்ட் ஒர்க்கோ, அந்த மெயின்டைன் பண்ணக்கூடிய தன்மை இதெல்லாம் வந்து சாதாரணமாக வரும் இவங்களுக்கு. டக்கு டக்கு டக்குன்னு அந்த அறிவு வேலை செய்யும். கணக்கு என்பது அவங்களுக்கு சாதாரணமாக வரக்கூடிய பலன். டக்கு டக்கு டக்குன்னு எண்ணி கொடுத்துருவாங்க. இவ்வளோ தாங்க உங்க நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு டேலி போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் டேலி போட்டு கொடுத்துருவாங்க. ஐயா இவர்கள் வாழ்வில் அந்த கல்வித்தரங்கள் முடித்து வேலை வாய்ப்பெல்லாம் நல்ல விதமாக அமைஞ்சிரும். மனைவி தாங்க இவங்களுக்கு டர்னிங் பாயிண்ட். திருமணம் ஆடணும் உடனே அவங்களுக்கு லைஃப்பில் அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் கிடைக்கும். புத்துணர்ச்சியோட மகன்கள் பிள்ளைகள் பிறக்கும். அதுவே பெரிய ப்ளஸ் தான். அவங்களுடைய சந்தோஷமே ஃபஸ்ட்டில் ஆரம்பிக்கிறதே அந்த திருமணம் தான் சுவாமி. ரொம்ப சிறப்புங்க. மனைவி பேச்சை மனைவி சொல்லை எந்த காரணம் கூட இவங்க தாண்டி போக மாட்டாங்க. மனைவி பேச்சே மந்திரியம் ஒன்று சொல்லலாம், மந்திரம் என்று சொல்லக்கூடிய வேலையில் இவங்க செய்யக்கூடிய ஆட்கள் யாரான கும்பராசி கும்பலக்னம். அப்புறம் என்னை திட்டாதீங்க சுவாமி, ஏன்னா உண்மையை சொல்லிடுறேன், உண்மை இருக்கத்தான் சொல்ல முடியும். அந்த செயல்பாடு, ஏன்னா மனைவி இவங்களுக்கு அதை விட விருப்பமாக இருப்பாங்க. இவங்க த இவங்கள அவங்கள பற்றி சொல்கிறத விட அவங்க இவங்க மேலே ரொம்ப பற்றுடைய இருப்பாக இருக்கும். நல் மதிப்புடன் அவங்களுக்கு மனைவி அமைவாள். மெயினான மேட்ரு அதுதான் முக்கியம். அவங்க அமைஞ்சாங்கன்னா அதுவே சிறப்பான ஒரு எதிர்காலத்தை அவங்க ஃபஸ்ட்டு தூக்குவாங்க. உன்னுடைய லைஃப்பில் பிரச்சனைகளை அவங்க கவரப் பண்ணிக்குவாங்க. உங்கள் லைஃப்பை அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லக்கூடிய பாகங்கள் இறைவன் உங்களுக்கு அருள் பாலிச்சிட்டார்னு அர்த்தம். அதுவே போதுங்க. அதுலேருந்து நம்ம படிப்படியாக நம்ம குழந்தைங்களை வளர்க்குறது கொள்வது போகிறதுல எல்லா விதமான பிஸ்னஸும் செய்யலாம். ஐயா இவங்க பிஸ்னஸ் என்று சொன்னால் தனியார் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திலையும் சரி, பொதுத்துறை நிறுவனம் என்றால் நம்ம மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, பேங்க்கு சம்பந்தப்பட்ட ஒர்க்கு, வங்கி அலுவலகங்கள் என்று சொல்லக்கூடிய வேலை இவங்களெல்லாம் சாதாரணமாக வரும் சாமி. ஆசிரியர் தொழில் இவங்களுக்கு இன்றி அமையாதாக அமையும். ரொம்ப இன்றி அமையாதாக இருக்குங்க. ரொம்ப சிறப்பாக, அதாவது விரும்பி வேலை செய்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஆசிரியர் தொழில் இவங்களுக்கு ரொம்ப சிறப்புடையதாக இருக்கும் சாமி.
நீங்கள் என்னன்னா சொல்லுங்கள், அவங்களுக்கு மனதளவில் அப்படியே தான் ஓடிட்டுருக்கும். ஆசிரியர் தொழில் போலையே, நம்ம வேலை கிடைக்கல, என்ன டீச்சர் ட்ரைனிங் வேலை கிடைக்கல, டீச்சர் படிச்சுட்டு அந்த வேலையில் தான் நோக்கமே இருக்கும். என்ன நீ இன்ஜினியரிங்கே படிச்சிட்டா கூட அந்த கற்பிக்கும் தன்மை கண்டிப்பாக சாதாரணமாக கிடைக்கும் சாமி. உங்களுக்கு ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டா நான் பெரிய டாக்டர் ஆகுன்னா டாக்டர்லேயும் பார்த்தோன்னா இவங்க மருத்துவராக இருந்தால் கூட அங்கே கற்பிக்கும் வேலை உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். எம்டி பெரிய போஸ்டிங்கில் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே ட்ரைனிங் தான் கொடுப்பாங்க. ஒரு ட்ரெயினர் என்றே சொல்லலாம் ஒரே வார்த்தை. ஐயா போலீஸ் ஆகட்டும், இவங்க மதிநுட்பம் என்று சொல்லக்கூடிய வேலைகள் அந்த சிபிஐ கிரைம் பிரான்ச்செல்லாம் சொல்கிறோம் பாரு, இவங்களெல்லாம் வந்து அந்த மதிநுட்பம் அந்த என்ன சொல்கிறது கொலையெல்லாம் நடந்து விட்டால் அதுக்கு அலசுவாங்க பாருங்க. அந்த மாதிரி மதிநுட்ப அறிவியலை சென்று செயல் செயல்படுத்தக்கூடிய நபராக இந்த கும்பராசி கும்பலக்னக்கார் ரொம்ப சிறப்புங்க. அதில் ரொம்ப இந்த துருவி துருவி ஆராய்ச்சி செய்கிறது, அந்த கொலைகள் எப்படி நடந்தது, அந்த ந நடந்ததுக்கான அதாவது எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தால் கூட அந்த சூழ்நிலையில் கரெக்டாக கணிக்கும் தன்மை உங்களுக்கு உண்டு. சிறப்பு இறைவன் கொடுத்துருக்கான். ஏன்னா எட்டாம் அதிபதி தான் புதன் பகவான். அப்போ எட்டு என்பது நேரடி பார்வையாக ரெண்டாம் இடத்துல விழத்தால எப்பொழுதும் அவர்களுடைய அறிவில் எந்த ஒரு சின்ன வெளிச்சம் கூட இருக்காது. அந்த டல்னஸ்ன்றதுமே இருக்காது, அப்படியே தொடர்ச்சியாக காணப்பட்டுன்னு இருக்கும். முயற்சி முயற்சி முயற்சிங்க, அடுத்தடுத்த டார்கெட்டுங்க, அச்சீவ்மெண்ட்டுங்க. இவங்ககிட்ட நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட்டை கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த அச்சீவ்மெண்ட்டை கட் பண்ணிவிட்டு திருப்பி இன்னொரு அச்சீவ்மெண்ட்டை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. என்ன சாமி இப்போ தான் சொல்லி முடித்தோம், இப்போ தான் பயிர் வச்சார், விவசாயம் பண்ணார், திடீர்னு பார்த்தா திருப்பி அடுத்த விவசாயத்து அவருடைய மைண்டெல்லாம் அடுத்த அச்சீவ்மெண்ட்டுக்கு போகக்கூடிய காலமாக தான் இருக்கும். இப்போ நெற்பயிர் வச்சார்னா அடுத்தது கலகா பயிர், இது மாதிரி பணப்பயிர்களை வைக்கக்கூடிய காலங்கள். அப்படி அவருடைய வேலை சுழற்சி முறையிலே தாங்க இருக்கும். பிரேக்கப் என்பதே இவர்கிட்ட இருக்காது. இந்த வேலையை விட்டுட்டா அதுபோல் அறம் சார்ந்த விலை என்று சொல்லக்கூடிய இறைப்பற்று இவர்களிடம் அதிகமாக காணப்படும் சார். இறைவன் என்றால் இவர் தாங்க பார்க்கலாம், அப்படி தான் இருப்பார் அவர். இறைப்பற்று அப்படி போனால் ஒரு கோயிலாண்ட போனால் அவ்வளோ ஒரு பக்தி சிந்தனையோடு வாழக்கூடிய காலம். ஒரு மனுஷன் இப்படி தான் இருக்கணும்னா அவங்களை இவங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஐயா ஒரு குறிப்பிட்ட வயசில் படிக்கிறோம், திருப்பியும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறோம், கல்யாணம் பண்ணிய பிறகு என்னென்ன பண்ணணுமோ அவங்களுக்கு சொ சொத்து சேர்க்கறது எல்லாத்தையும் கரெக்டாக செட்டில்மெண்ட்டு இறைப்பற்று ஆன்மீக சிந்தனையோடு வாழணும். கடைசி காலத்தில் அதை நம்ம கரெக்டாக செய்யணும் சாமி. உண்மையாக சொல்கிற கும்பராசி ஆகட்டும் கும்ப லக்னம் ஆகட்டும், கடைசி காலங்கள் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது எண்பது வயது வரை இவருக்கு இறைவன் வந்து ஃபுல் ஆயில கொடுத்துருப்பார். ஐயா தசாபுத்திகள் இவங்களுக்கு வலுவாய்ந்தால் நூற்றி இருபது ஆண்டுகள் கூட வாழ்வாங்க. உண்மை என்னால் சொல்ல முடியும் சாமி. ஏன்னா சனி பகவான் தான் யோகக்காரகன், ஆயுள்காரகன், எல்லாத்துக்குமே அவர் தான் அதிபதி. அவர் இவங்களை எந்த அளவுக்கும் ஏழரச்சனை காலங்களில் தொந்தரவு செய்ய மாட்டார். சற்று சஞ்சலங்கள் எல்லாரும் கொடுக்குற மாதிரி தான் கொடுப்பாரு. ஏன்னா சொந்த வீடு என்பதாலையும் மற்றபடி எந்த ஒரு தொந்தரவும் செய்ய மாட்டார். குரு பகவானும் இவருக்கு பாதகாதிபாக இருந்தாலும் நல்லதொரு காலத்தை ஏற்படுத்தி விடுவார். அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அந்த இடத்தில் அமரும் பொழுதெல்லாம் சந்திரனும் கூடிய குரு பகவான் அமர்ந்து பெற்றால் அவங்க மின் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை சுவாமி. அப்படியே தொடர்ச்சியாக வெற்றி தரக்கூடிய விஷயங்களே இவங்களுக்கு அப்படியே போயிட்டே இருக்கும்.
பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய இடமாக ஐயா ஒரு ஆளுக்கு டீச்சிங் பத்து பேர் இருந்தாலும் இவங்களுக்கு அந்த டீச்சிங் பண்ணக்கூடிய பொறுப்பு வந்து இவங்களுக்கு கொடுத்துரும். அதனால் ஒன்றும் பிரச்சனைகளே கிடையாது சுவாமி. பயப்படுற மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. இவர்கள் வாழ்வில் நல்லதொரு நிலைவும் நடக்கிறதுக்கும், நல்லதொரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கும், நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைப்பதற்கும் ஸ்ரீ முருகப்பெருமானை திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட வழிபட நாராயணன் என்று சொல்லக்கூடிய பெருமான் பெருமாள் ஆதிகேசவ பெருமாளை வழிபட வழிபட இவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார். நன்றி, வணக்கம்.